Good evening teachers. இந்த வீடியோ நம்ம 4th standard science term 3ல பயிற்சி நூல் விடைகள் 2024 2025 தொகுத்தறி மதிப்பீட்டிற்கான விடைகள் பார்க்க போகிறோம். சரிங்களா? 3R அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா குறைத்தல், மறுபயன்பாடு செய்தல், மறுசுழற்சி செய்தல். தேனீக்கள் குழுக்களாக வாழ காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவை அனைத்துமே. இரவில் விரைந்து இரை தேடும் விலங்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா வவ்வால். அடுத்து வந்து கூற்று 1, கூற்று 2, இரண்டு கூற்றுகளுமே சரிதான். ஏரோசால் இலைகளில் படிவதனால் ஒளிச்சேர்க்கை பாதிக்கப்படுகிறது. குளோரோஃப்ளோரோ கார்பன் ஓசோனை பாதிக்கிறது. குமார் அருகிலுள்ள கடைக்கு சென்று பின் செல்ல எந்த வாகனத்தை பயன்படுத்தலாம்னா மிதிவண்டியில் போனோம்னா நல்லது, காற்று மாசுபாடை தடுக்கலாம். மக்கும் கழிவை பச்சை நிற குப்பை தொட்டியில் போடணும். பகலில் சுறுசுறுப்பாக இருக்கும் விலங்குகளை பகலில் இரை தேடும் விலங்குகள்னு சொல்கிறோம். பெற்றோர் பராமரிப்புக்கு எடுத்துக்காட்டு வந்து கங்காரு. சுவாச நோய்களை உருவாக்குவது காற்று மாசுபாடு. காற்று மாசுபாட்டை குறைக்க நம்ம அதிகமான மரங்களை நட வேண்டும். அடுத்து வீணடிக்கப்பட்ட உணவுப் பொருட்கள் மக்க இயலாத கழிவுனா தவறு. தேன்கூட்டில் ஒரே ஒரு வேலைக்கார் தேனி இருக்குன்னா தவறு. ராணி தேனி தான் ஒன்று இருக்கும். பாலைவனத்தில் நடக்க ஒட்டகங்கள் அகலமான கால் பாதங்களை பெற்றுள்ளன சரி. மழை பொழிய காற்று கண்டிப்பாக தேவை, அதனால தவறு. அமில மழையால் தோல் வியாதிகள் ஏற்படும்னா சரி. அடுத்ததாக கண்ணாடி குடுவை வந்து மறுசுழற்சிக்காகவும், துருவக்கரடியில் வந்து தடிமனான ரோமங்களை பெற்றிருக்கும், ஒட்டகச்சிவிங்கி நீண்ட கழுத்து, மாற்று ஆற்றல் சூரிய ஆற்றல், சுவாச நோய் வந்து காச நோய். பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்கன்னு கொடுக்குறாங்க. இதில் வந்து மை, பேனா, நெகிழிப்பை, துணிப்பை, உலோக பாத்திரம். நெகிழிப்பை தான் ஒரு முறை பயன்படுத்தக்கூடியது. மான், யானை, புலி, சிங்கத்தில் மான் வரும். கோழி, ஆந்தை, குதிரை, மானில் கோழி வரும். பனிப்புகை, அமிலமலை, ஏரோசால், சாயக்கழிவில் சாயக்கழிவு வரும். கார், பேருந்து, மிதிவண்டி, மோட்டார் சைக்கிள்னா மிதிவண்டிங்கிறது தான் வரும். அடுத்து மக்காத கழிவு என்றால் என்னென்னா நுண்ணுயிர்களால் சிதைக்க இயலாத கழிவு மக்காத கழிவு. எடுத்துக்காட்டு வந்து நெகிழின்னு சொல்லலாம். தேன்கூட்டில் உள்ள தேனீக்களின் வகைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ராணி தேனி, ஆண் தேனி, பெண் தேனி, பெண் வேலைக்கார தேனி. அடுத்து பார்த்தீங்கன்னா காற்று மாசுபாட்டுனா மனிதர்களுக்கு ஏற்படும் நோய்கள் 3 கேட்குறாங்க. காச நோய், இதய ரத்த நாள பாதிப்பு, நரம்பு மண்டல பாதிப்பு. காற்று மாசுபடுவதற்கான காரணங்கள் எதேனும் மூன்றினை எழுதுகனா புகைக்கரி, வாகனங்களால் வெளியேற்றப்படும் புகைகள், மின் உற்பத்தி நிலையங்களிலிருந்து வரும் பிற துகள்கள். அதாவது அனல் மின்சாரம் இருக்குது இல்லைங்களா, அனல் மின்சாரத்திலிருந்து புகை வந்து பயங்கரமாக வரும். பனிப்புகை எவ்வாறு உருவாகுனா தூசி துகள்கள் மற்றும் புகை சூரிய ஒளியில் மூடுபனியுடன் இணையும் போது பனிப்புகை உருவாகிறது. கழிவு மேலாண்மையின் படிநிலைகள் எதுன்னு பார்த்தீங்கன்னா முதல் படி கழிவுகளை பிரித்தல், அடுத்து கழிவுகளை சேகரித்தல் மற்றும் எடுத்துச் செல்லுதல், அடுத்து கழிவு மறுசுழற்சி செய்தல் மற்றும் உருவாக்குதல், கழிவுகளை அகற்றுதல் ஆகியவை.
அடுத்தாக எதிரொலித்து இடமாக்கல் அப்படின்னு நமக்கு தெரியும். வௌவால் போன்ற விலங்குகள் வந்து இரவு நேரத்தில் பறக்கும் பொழுது மீயொலியை அனுப்பி அதன் மூலம் குறுக்க ஏதாவது விலங்குகள் வருதான்னு பார்க்குறாங்க. அதுதான் வந்து எதிரொலித்து இடமாக்கல்னு சொல்கிறோம். காற்றின் முக்கியத்துவம் நமக்கு தெரியும். காற்றின் முக்கியத்துவம் சுவாசிப்பதற்கு, ஒளி வந்து பயணம் செய்வதற்குன்னு பல பயன்பாடுகள் காற்றின் முக்கியத்துவம் நம்ம தெரியும். நம்ம காற்றின் முக்கியத்துவத்தை உணர்ந்துக்கிறோம். அடுத்து காற்று மாசுபடுவதால் ஏற்படும் விளைவுகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா உலக வெப்பமயமாதல், பனிப்புகை உருவாக்கம், அமிலமழை, ஏரோசால், ஓசோன் குறைதல் போன்ற பல்வேறு விளைவுகள் வந்து இந்த பூமியை பாதிக்கிறது, நம்மை பாதிக்கிறது. அதனால் காற்றை மாசுபடுத்தக்கூடாது அப்படின்னு நம்மலாம் உறுதி எடுத்துக்கிட்டு மாணவர்களுக்கு அதை வந்து நம்ம கற்பிக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.